பாருங்க, மயில் வந்திருக்காங்க வெளியில். நான் மறைஞ்சிருந்துச்சா நீங்களே கண்டுபிடிப்பீங்கன்னு பார்த்தா. ஆமாக்கா மயில். ஆமாம் எம்கே ப்ரோ, மயில் இங்கே பாரு. அக்கா எனக்கு நான் அனுப்புகிற எஸ்எம்எஸ் மட்டும் காட்டுதுக்கா. ஏன் பிரபாத் ப்ரோ? எங்களுக்கு காட்டுதே பிரபாத் ப்ரோ, நல்லா காட்டுது பிரபாத் ப்ரோ. தொண்டை வேற வலிக்குது. மயிலு மயிலு இங்கே பாரு, எல்லாரும் உன்னை பார்க்குறாங்க. இந்த மயில் டெய்லியும் எங்கள் வீட்டுக்கு வந்துடும். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் அரிசி சாப்பிடும் டெய்லி வந்து. இப்போ எப்படி படுத்திருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? நல்லா தெரியுது பாருங்க. எவ்வளோ பெரிய தோகை பாருங்க. அப்பா. சைலண்ட் வாட்ச் பண்ணவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் எம்கே ப்ரோ, யாருமே கமெண்ட் பண்ண மாட்டுக்காங்க எம்கே ப்ரோ. சைலண்டாகவே பார்த்துட்ருக்காங்களே தவிர கமெண்ட் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. மயில் அழகாக இருக்குது. மாதவ் ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் மாதவ் ப்ரோ. ஆமாம் மாதவ் ப்ரோ, மயில் வந்திருக்கு இன்னைக்கு. இந்த மயில் எப்போதும் இங்கே எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி தான் இருக்கும் மாதவ் ப்ரோ. தனுசி வா, மயில் பார்ப்போம். இங்கே வா, மயில் வந்திருக்கு வா. மயில் படுத்திருக்கு, சீக்கிரம் வா. வாயா, மயில் வந்திருக்கு வா வா, மயில் வந்திருக்கு பாரு. இந்த ஏ தனுசிமா மயில் வந்திருக்காடா. என்னதியா? மயில் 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 வந்திருக்கு. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆல் கொடுங்க friends. Thank you MK bro. Bell button ஆல்லாம் சொல்கிறீங்க, சூப்பர் சூப்பர் ப்ரோ. அக்கா நான் மயில பெண் மயிலு, அது பெண் மயிலா? ஐயா பிரபாத் ப்ரோ யார் சொன்னாங்க பாருங்கள் எவ்வளோ பெரிய தோகை இருக்குன்னு. With fourth like I'm inviting to your family. Good afternoon all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நண்பர்களே. வணக்கம் யுவராஜ் ப்ரோ, வணக்கம். இங்கே பாருங்கள் மயில் பாருங்கள், மயில் படுத்திருக்கு. பெண் மயில் கிடையாது, அது ஆண் மயில் தான். அங்கே பாருங்கள் தோகை தெரியுது பாருங்க, தோகை தெரியுதா உங்களுக்கு? க்ரீன் கலரில் இருக்கிறதுனால தோகை தெரியலை, ஆனால் நல்லாவே மயிலுக்கு பெரிய தோகை இருக்குது. பெண் மயில் கிடையாது Prabhat bro. Hi ANC bro வணக்கம் சொல்கிறாங்க. மாதவ் ப்ரோ, கருப்பு பாடி ரசிகன் வணக்கம். சகோ ஹெல்த் கண்டிஷன் ஓகேவா? ஐயோ ப்ரோ அதையும் கேட்கிங்க, இன்னும் சரியாகலை ப்ரோ. ஹாய் எம்கே ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க மாதவ் ப்ரோ. மயில் அக்கா வரட்டும், மயில் காட்டுவோம்.
வாங்க மாதவ் ப்ரோ, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ப்ரோ. அக்கா காலேஜில் மேம் கூட குட்டி தம்பி எங்கே என்று செல்லமாக கூப்பிடுவாங்க கலையக்கா. ஓ அப்படியா, சூப்பர் முருகன். மயில் தாயா பாரு, மயில் மயில்னா மயில் தான் தெரியுதா? ஹேன்சி ப்ரோ வாங்க, சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் சொல்கிறாங்க பிரபாத் ப்ரோ. மாலை வணக்கம் ஆயிடுச்சு. இப்போ தெரியுது பாருங்க, அந்த ரே எப்படி தெரியுது பாருங்க, ரெக்கை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. மயில் தோகை இல்லைன்னு சொன்னீங்க, தோகை எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க. பாய் மயில் தான் ப்ரோ, ப்ளூ கலரில் இருக்கும். மாதவ் ப்ரோ எவ்வளோ பெரிய தோகை தெரியுது, பெண் மயில்னு சொல்லிட்டீங்களே. சொல்லிட்டாங்க மாதவ் ப்ரோ. நம்ம பிரபாத் ப்ரோ பெண் மயில்னு சொல்கிறாங்க. ஹலோ மாதவ் ப்ரோ, மோகன் ப்ரோ, பிரபாத் ப்ரோ வணக்கம் டு ஆல் அப்படிங்கிறாங்க யுவராஜ் ப்ரோ. பாருங்க மயில் இங்கே பாரு, மயில் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கிட்டு திரும்பிட்டு இருக்கிற. போகாத மயிலு. அந்த மயிலை பிடிங்க. என்ன ப்ரோ இப்படி சொல்கிறீங்க? அது எவ்வளோ அழகாக இருக்குது, ரசிக்கிறத விட்டுட்டு இப்படி சொல்கிறீங்களே. Yesterday waited early to wish my but miss belated birthday wishes Prabhat bro. ஆமாம் ப்ரோ, நானும் கேட்டேன், அவங்க ஏரியாவில் ஏதோ ப்ராப்ளம் ஆமாம், அதான் வரலையா. டுடே என்ன சாப்பிட்டீங்க அக்கா? மாதவ் ப்ரோ வெண்டைக்காய் பீட்ரூட் பொரியல். எவ்வளோ பெரிய தோகை அங்கே பாருங்க, அப்பா பெரிய தோகை.